السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وبالفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. وقال صلى الله عليه وسلم: كنا مع رسول الله صلى الله عليه وسلم وهو آخذ بيد عمر بن الخطاب، فقال عمر: والله لأنت يا رسول الله أحب إلي من كل شيء إلا من نفسي، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லா முஸ்லிம்களாக முஃமினாக படைத்து, மேலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஒருவராக ஆக்கினானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கு அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா ரசூலை கரீம் முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் வாழ்க்கையை அடிப்பிறழாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், சாலிஹான நல்லடியார்கள், குறிப்பாக இந்த அவையிலே வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் இன்னும் வர இருக்குகின்ற ஊரார்கள் ஜமாத்தினர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்ஆவிலே நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். ரபியுல் அவ்வல் மாதம் என்று சொன்னாலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அவர்கள் பிறந்த இந்த மாதமாக நாம் இந்த மாதத்திலே அருமை நாயகத்தை கண்ணியப்படுத்தும் விதமாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாழ்க்கைகளை குறித்து நாம் பேசுவதும், அவர்களின் மீது ஸலவாத் நாம் சொல்வதும், அவர்களை புகழ் பாடுவதும் நம்மின் மீது நாம் நம்மின் மீது அல்லாஹ் கடமையாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகிலே இருக்குகின்ற எந்த ஒரு முஃமினான முஸ்லிமான அடியானாக இருந்தாலும் அவன் அல்லாஹுவையும் அல்லாஹுவினுடைய ரசூலையும் நேசிப்பது அவனின் மீது கட்டாய கடமையாக இருக்குகின்றது என்பதை குர்ஆன் நமக்கு அழகான முறையிலே வலியுறுத்தி காட்டுகின்றது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அழகாக சொல்லுவான், குல் இன்கான ஆபாஉக்கும் வ அபுனாஉக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இக்தரஃப்துமூஹா வ திஜாரத்தன் தக்ஷௌன கசாதஹா வ மசாகீன தர்லௌனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஃபதரப்பஸு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரி. அல்லாஹ் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து, அருமை நாயகத்தை நீங்கள் சொல்லுங்கள் நபியே என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்கான ஆபாஉக்கும் உங்களுடைய தந்தைமார்கள் பெற்றோர்கள், வ அபுனாஉக்கும் உங்களுடைய பிள்ளைகள், வ இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்கள், வ அஸ்வாஜுக்கும் உங்களுடைய மனைவிமார்கள், வ அஷீரத்துக்கும் உங்களுடைய குடும்பங்கள், வ அம்வாலு இக்தரஃப்துமூஹா நீங்கள் சம்பாதித்து வைத்திருக்கின்ற உங்களுடைய செல்வங்கள், வ திஜாரத்தன் தக்ஷௌன கசாதஹா நீங்கள் நஷ்டம் ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சுகின்ற உங்களுடைய வியாபாரங்கள், வ மசாக்கின தர்லௌனஹா நீங்கள் எதனை விருப்பமாக கட்டி வாழ வேண்டும் என்பதாக அழகிய முறையில் வீடு கட்டினீர்களோ அப்படிப்பட்ட நீங்கள் வசிக்குகின்ற வீடுகள், இவைகள் அனைத்தையும் இவைகள் அனைத்தும் உங்களை அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி அல்லாஹுவினுடைய அல்லாஹுவை நேசிப்பதையும் அல்லாஹுவினுடைய தூதரை நேசிப்பதையும் வஜிஹாதின் ஃபீ சபீலிஹி, அல்லாஹுவினுடைய பாதையிலே செல்வதை, அல்லாஹுவினுடைய சிந்தனையை இவைகள் அனைத்தும் தடுக்குமையானால் ஃபதரப்பஸு ஹத்தா யஅதியல்லாஹு பிஅம்ரி, அல்லாஹுவினுடைய வேதனையை நீங்கள் எதிர்பார்த்து இருங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அழகாக அல்லாஹ் எச்சரிப்பான். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஆயத்திலே அல்லாஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையை அப்படியே நாம் வாழ்க்கையிலே ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையிலே எதையெல்லாம் அவன் நேசம் கொள்வானோ அதையெல்லாம் அல்லாஹ் பட்டியலிடுகின்றான். நாம் பிறந்ததிலிருந்து நம்முடைய நம்மை பாதுகாக்குகின்ற பெற்றோர்கள், நாம் பெற்றெடுக்குகின்ற நம்முடைய பிள்ளைகள், நமக்கு வந்திருக்குகின்ற மனைவிமார்கள், நாம் சேகரிக்குகின்ற செல்வங்கள், நாம் செய்கின்ற வியாபாரங்கள், நாம் எதையெல்லாம் விருப்பப்பட்டு அமைத்துக் கொள்கின்றோமோ நம்முடைய வாழ்க்கையிற்கு அப்படிப்பட்ட வீடுகள், நிலங்கள் அனைத்தையும் விட அல்லாஹுவினுடைய தூதரின் பக்கமும் அல்லாஹுவையும் நீங்கள் நேசியுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா திருமறையிலே நமக்கு அழகாக எச்சரிக்குகின்றான். அப்படி நாம் அல்லாஹுவை நேசிப்பதையும் அல்லாஹுவினுடைய ரசூலை நேசிப்பதையும் அல்லாஹுவினுடைய பாதையிலே நாம் செல்வதையும் அல்லாஹுவின் பாதையிலே நாம் செய்கின்ற தர்மங்கள், இதை நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்களை எல்லாம் இந்த செல்வங்கள், பெற்றோர்கள், பிள்ளைமார்கள் அவர்கள் மீது உள்ள பிரியம் நம்மை தடுக்குமையானால் அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் அல்லாஹுவினுடைய வேதனையை எதிர்பார்த்து இருங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று இன்னொரு இடத்திலே அல்லாஹ் பேசுவான், அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். ஒரு முஃமின் அவனிடத்திலே அவனுடைய ரசூலின் பக்கம் எந்த அளவிற்கு நேசம் வைக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, அந்நபியு, நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே, அவுலாபில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், மூமின்களை உங்களுடைய உயிரினும் மேலானவர்களாக பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருக்குகின்றார்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அழகாக சொல்லுவான். இந்த ஆயத்தினுடைய தப்சீரை நாம் கொஞ்சம் பார்க்குகின்ற பொழுது நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு முறை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அருமை சஹாபாக்களுடன் இருப்பார்கள். இருக்குகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவருடைய பக்கத்திலே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்திருப்பார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கையை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிடித்திருக்கின்ற அந்த நேரத்திலே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமை நாயகத்தை பார்த்து சொல்லுவார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், வல்லாஹி ல அன்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் சொல்லுகின்றேன், அஹப்ப இலைய மின் குல்லி ஷையின், இந்த உலகத்திலே உள்ள எனக்கு பிரியமான வஸ்துக்கள் அனைத்தையும் விடவும் நான் உங்களை நேசிக்குகின்றேன் என்பதாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், இல்லா மின் நப்சி, என்னுடைய உயிரை தவிர, என்னுடைய நப்சை தவிர எனக்கு அனை எத்தனை பொருட்கள் பிரியமாக இருக்கின்றதோ அனைத்து வஸ்துக்களை விடவும் நான் உங்களை பிரியமாக உங்களை நான் நேசிக்குகின்றேன் என்பதாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். இங்க உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய பொருள்களை விட அருமை நாயகத்தை நேசிக்குகின்றார்கள் என்பதாக சொல்லிவிட்டு சொல்லுகின்ற வார்த்தை என்ன? இல்லாமின் நப்சி, என்னுடைய உயிரை விட, என்னுடைய உயிருக்கு அடுத்தபடியாகத்தான் நான் உங்களை நேசிக்குகின்றேன் நாயகமே என்பதாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமை நாயகத்தினுடைய கையை பிடித்து கொண்டு சொல்லுகின்ற அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், லா யுக்மினு அஹதுக்கும், இந்த உலகிலே ஒருவன் முஃமினாக ஆகவே முடியாது, ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் நப்சி, தன்னுடைய உயிரை விட, தன்னுடைய நப்சை விட, தன்னுடைய உயிரை விட, தன்னுடைய பொருள்களை விட, தன்னுடைய குடும்பத்தார்களை விட, அவன் சேகரிக்கின்ற, அவன் விரும்புகின்ற அனைத்து விதமான விஷய விஷயங்களையும் விடவும் ஒரு முஃமின் என்னை நேசிக்குகின்ற வரை அவன் ஈமான் கொண்டவனாக ஆகவே முடியாது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள். இந்த நேரத்திலே தான் அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை அல்லாஹ் அழகாக அறிவிப்பான். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஃமின்களுக்கு அவர்களுடைய உயிரை விட மேலானவர்களாக இருக்கின்றார்கள். உங்களுடைய உயிரை விட அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நீங்கள் நேசிக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் அந்த நேரத்திலே திருமறை அருமை நாயகத்தின் பக்கம் அவனுடைய வஹியை அல்லாஹு தஆலா அறிவித்து வைப்பான். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்கு பின்னால் நாயகம் அவர்கள் இப்படி அறிவித்ததற்கு பின்னால் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், ஃபஅன்த அல் ஆன, அப்படி என்றால் வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் இப்பொழுது சொல்லுகின்றேன் யா ரசூலல்லாஹ், அஹப்ப இலைய மின் நப்சி, என்னுடைய உயிரை விடவும் நான் உங்களை நான் நேசிக்குகின்றேன், இது அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் சொல்லுகின்றேன் என்பதாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதற்கு பின்னால் அருமை நாயகம் சொல்லுவார்கள், அப்படி நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் என்று சொன்னால் இப்பொழுது தான் நீங்கள் உண்மையான நீங்கள் இறை நம்பிக்கையாளராக உண்மையான முஃமினாக நீங்கள் ஆகிவிட்டீர்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்லுவார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகிலே ஒரு முஃமினுக்கும் ரசூலுல்லாஹுக்கும் மத்தியிலே உள்ள அந்த பந்தம், அந்த உறவு என்பது நாம் நாயகத்தை நேசிக்கின்ற அந்த விதத்திலே இருக்க வேண்டும், அந்த விதத்திலே இருக்க வேண்டும். இன்னும் நாயகத்தை நேசிக்குகின்றோம் என்பதாக நாம் சொல்லி வருகின்றோம். ஆனால் அந்த நேசத்தினுடைய வெளிப்பாடு நம்மிடத்தில் எப்படி இருக்குகின்றது? வெறும் ரபியுல் அவ்வலிலே மாத்திரம் அருமை நாயகத்தை புகழ்ந்து விட்டு, அருமை நாயகத்திற்கு மீலாது கொண்டாடிவிட்டு செல்வதோடு நம்முடைய அந்த புகழ், அதனுடைய நேசம் என்பது முடிந்து விடுவது அல்ல. ஒரு முஃமினுடைய பந்தம் எப்படி இருக்க வேண்டும் என்பதாக சஹல் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், அழகாக சொல்லுவார்கள். ஒரு முஃமின் அவனுடைய அவனுக்கும் ரசூலுல்லாவின் மீது உள்ள நேசமும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அழகாக சொல்லுவார்கள், அலாமத்து ஹுப்புல் ஹுப்புல்லாஹி ஹுப்புல் குர்ஆன். ஒரு மனிதன் அல்லாஹுவை நேசிப்பதாக அவன் அடையாளம் காணப்பட வேண்டும் என்று சொன்னால், ஒருவன் அல்லாஹுவை நேசிக்குகின்றான் என்பதற்கான அடையாளம் எதுவென்று சொன்னால் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஹுப்புல் குர்ஆன், குர்ஆனை அவன் நேசம் கொள்ள வேண்டும். காரணம் என்ன? அல்லாஹ்வினுடைய கலாமுல்லாவாக, அல்லாஹ்வினுடைய பேச்சாக அந்த திருமறை இருக்குகின்றது. அந்த திருமறையை ஒருவன் நேசம் கொள்ள வேண்டும். அந்த திருமறையிலே அல்லாஹ் எதனையெல்லாம் கட்டளையிட்டு இருக்கின்றானோ அதனை ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையிலே அதனை பின்பற்ற வேண்டும். அனைத்து புத்தகங்களை நாம் எத்தனை புத்தகங்களை இந்த உலகிலே நாம் படிக்குகின்றோமோ அனைத்தையும் விடவும் குர்ஆனை நாம் நேசம் கொள்ள வேண்டும். தன்னுடைய வாழ்விலே அவன் ஒருவன் குர்ஆனை ஒரு அங்கமாக எடுத்து நடக்க வேண்டும். தன்னுடைய வாழ்க்கையிலே குர்ஆனுடைய வரிகளை அவன் வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி ஒருவன் குர்ஆனை நேசிப்பானேயானால் அவனிடத்திலே அல்லாஹ்வின் மீது உள்ள பிரியம் அவனிடத்திலே இருக்குகின்றது என்பதாக சொல்லிவிட்டு சொல்லுவார்கள். ஒருவன் குர்ஆனை நேசிப்பதாக இருந்தால் அவனுடைய வெளிப்பாடு அந்த குர்ஆனின் மீது உள்ள நேசத்தினுடைய நிலை என்ன என்று சொல்லுகின்ற பொழுது சொல்லுவார்கள், அலாமத்து ஹுப்புல் குர்ஆன் ஹுப்புன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருவன் குர்ஆனை நேசிப்பதாக இருந்தால் அதற்கான அடையாளம் அவனிடத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசிப்பதாக இருக்க வேண்டும். காரணம் சொல்லுவார்கள், அந்த குர்ஆனை அறிவித்தவர் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களாக இருக்கின்றார்கள். குர்ஆனை நமக்கு தந்தவர்கள், அல்லாஹ்வை பற்றி நமக்கு எடுத்துரைத்தவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நாயகத்தை, இந்த குர்ஆனை நமக்கு கொடுத்த அந்த அருமை நாயகத்தை ஒருவன் நேசிக்க வேண்டும்.
அப்படி ஒருவன் நாயகத்தை நேசிப்பானேயானால் அவன் குர்ஆனை நேசித்தவனாக, அல்லாஹ்வை நேசித்தவனாக அவன் ஆகிவிட முடிகின்றது என்பதாக சொல்லிவிட்டு சொல்லுவார்கள். ஒருவன் அருமை நாயகத்தை நேசிக்குகின்றான் என்று சொன்னால் அதனுடைய வெளிப்பாடு என்ன என்பதாக சொல்லுகின்ற பொழுது சொல்லுவார்கள், அலாமத்து ஹுப்புன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசிப்பவனாக அடையாளம் காணப்பட வேண்டும் என்று சொன்னால் ஹுப்பு சுன்னா, ரசூலுல்லாஹ்வினுடைய வாழ்க்கையை அவன் பின்பற்ற வேண்டும். அருமை நாயகம் சொல்லிக் கொடுத்த அந்த வாழ்க்கையை, வழிமுறைகளை நாயகம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு எதனை கட்டளையிட்டார்களோ, எதனை அவர்கள் வாழ்க்கை வழியாக நமக்கு சொல்லி தந்தார்களோ அந்த வாழ்க்கையை ஒருவன் பின்பற்ற பின்பற்றுகின்ற பொழுதுதான் அவன் அருமை நாயகத்தை முழுமையாக நேசித்திருக்கின்றான் என்பதாக அவன் அடையாளம் காணப்படுகின்றான் என்பதாக சஹலிபுன் அப்துல்லா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழகாக தப்சீரிலே சொல்லுவார்கள். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் நாயகத்தை நேசிப்பதனுடைய அளவு என்ன? ஒருவன் இந்த உலகிலே ஒருவன் முஃமினாக இருப்பானேயானால் அவன் அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும். குர்ஆன் நமக்கு ஏம்பி ஏம்பிவிட்டது. ரசூலை நேசிக்க வேண்டும், குர்ஆன் நமக்கு சொல்லிவிட்டது. அந்த ரசூலின் மீது உள்ள பிரியம், அந்த அல்லாஹ்வின் மீது உள்ள பிரியம், அதனுடைய வெளிப்பாடு, அந்த நேசத்தை ஒருவன் எப்படி காட்ட வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த நாயகம் சொல்லிக் கொடுத்த அந்த வாழ்க்கையை, அந்த குர்ஆன் சொல்லுகின்ற அந்த வாழ்க்கை வழிமுறையை ஒருவன் சரியான முறையிலே பின்பற்ற வேண்டும். அவன் சரியான முறையில குர்ஆனை அறிந்து அந்த வழி அந்த வழியின் பிரகாரம் ஒருவன் வாழுகின்ற பொழுதுதான் அவன் அல்லாஹ்வை நேசித்தவனாக, அருமை நாயகத்தை நேசித்தவனாக ஆகிவிட முடிகின்றது. அன்பர்களே, அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேசம், அருமை நாயகத்தின் மீது உள்ள நேசம் நம்மிடத்திலே வர வேண்டும். அருமை நாயகத்தினுடைய அவர்கள் மீது உள்ள நேசத்திற்கு அழகான எடுத்துக்காட்டுகள் அருமை சஹாபாக்களிலிருந்து நாம் நாம் அதிகமான வரலாறுகளை நாம் பார்த்திருக்கின்றோம். அருமை சஹாபாக்கள் நாயகத்தை எந்த அளவிற்கு நேசித்திருக்கின்றார்கள் என்கின்ற விஷயத்தை எல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம். அலி ரலியல்லாஹு இடத்திலே ஒரு சஹாபி ஒருவர் வந்து கேட்பார்கள். சஹாபிகளுடைய ஒரு தாபியை வந்து கேட்பார், சஹாபா பெருமக்கள் எல்லாம் அருமை நாயகத்தை எப்படி நேசித்தீர்கள், அருமை நாயகத்தை நீங்கள் எல்லாம் எந்த அளவிற்கு நேசம் கொண்டிருந்தீர்கள் என்பதாக கேட்கின்ற பொழுது அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், கைஃப கான ஹுப்புக்கும் லி ரசூலில்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நீங்கள் எப்படி பிரியம் வைத்திருந்தீர்கள் என்பதாக கேட்கப்பட்ட கேள்வி இருக்கு. அலிநாயகம் அழகாக சொல்லுவார்கள், கான வல்லாஹி அஹப்ப இலைனா மின் அம்வாலினா வ அவுலாதினா வ ஆபாயினா வ உம்மஹாத்தினா வ மினல் மாயில் பாரித் அலல்லம்.
சொல்லுவார்கள் அலி ரலியல்லாஹு அவர்கள், நாங்கள் ரசூலுல்லாஹின் மீது அருமை சஹாபாக்கள் அனைவர்களும் எந்த அளவிற்கு நாங்கள் நேசம் வைத்திருந்தோம் என்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய பொருள்களை விட, நாங்கள் சம்பாதித்த பொருள்களை விட, எங்களுடைய தாய் தந்தைகளை விட, எங்களுடைய பிள்ளைகளை விட நாங்கள் அருமை நாயகத்தை அதிகமாக நேசித்தோம். எந்த அளவிற்கு என்று அவர்கள் இப்படி சொல்லிவிட்டு சொல்லுவார்கள். அதற்கான எடுத்துக்காட்டு என்ன, எந்த அளவு என்பதை அவர்கள் நிர்ணயிக்கின்ற பொழுது அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், ஓமினல் மாயில் பாரிதி அலல்லம். ஒருவன் தாகித்திருக்கின்ற பொழுது, ஒருவன் கடுமையான தாகத்திலே இருக்குகின்றான், அந்த தாகத்தின் போது அவனுக்கு ஒரு குளிர்ந்த நீர் கொடுக்கப்பட்டால் அந்த நீர் அவனுக்கு எந்த அளவிற்கு பிரியமானதாக இருக்குமோ அதை விட அதிகமாக நாங்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசித்தோம் என்பதாக அலி ரலியல்லாஹு அன்ஹு தங்களுடைய தங்களிடத்தில் கேட்கப்பட்ட கேள்விற்கு அழகாக பதில் சொல்லுவார்கள். இந்த நேசம் நாம் அவர்களிடத்திலிருந்து நாம் பார்க்க வேண்டும். எந்த அளவிற்கு நேசித்தார்கள் என்பதை நாம் கொஞ்சம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த நேசத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாமும் கொள்ள வேண்டும். அந்த நேசத்தின் வெளிப்பாடுகளை நாம் நம்முடைய வாழ்க்கை வழியாக நாம் நிரூபிக்க வேண்டும். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வரலாற்றிலே அழகான ஒரு செய்தி, முஅத்தா போர்க்களம். முஅத்தா போர்க்களத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை முஅத்தா போர்க்களத்திற்கு அனுப்புகின்ற பொழுது, எல்லா போர்க்கள போர்க்களத்திற்கும் சஹாபாக்களை அனுப்புகின்ற பொழுது யாராவது ஒரு சஹாபியை தளபதியாக போர்க்களத்திற்கு நியமித்து விட்டு அருமை நாயகம் அனுப்பிவிடுவார்கள். ஆனால் முஅத்தா போரிலே ஒரு சில வித்தியாசங்கள் நடந்தது. அப்பொழுது அந்த முஅத்தா போரிற்கு அனுப்புகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படை வீரர்களை எல்லாம் தடை படை வீரர்களை எல்லாம் ஒன்று கூட்டி ஒன்று கூட்டியதற்கு பிறகு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போர்க்கள வீரர்களிடத்தில், அருமை சஹாபாக்களிடத்திலே சொல்லுவார்கள், உங்களுக்கு தளபதியாக ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நான் தளபதியாக இந்த போரிற்கு நியமிக்குகின்றேன். அவருடைய அவர்களை பின்பற்றி நீங்கள் செல்லுங்கள், நீங்கள் செல்லுங்கள். முஅத்தா போரிலே ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்து விடுவார்களே ஆனால் நீங்கள் ஜாஃபர் இப்னு அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நீங்கள் தளபதியாக நீங்கள் நியமித்துக் கொள்ளுங்கள் என்பதாக இரண்டாவது தளபதியை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். மூன்றாவதாக சொல்லுவார்கள், ஜாஃபர் இப்னு அபூ தாலிப் அவர்களும் இறந்து விடுவார்களே என்று சொன்னால் அப்துல்லா இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நீங்கள் தளபதியாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக அருமை நாயகம் சொல்லிவிட்டு சொல்லுவார்கள். அப்துல்லா இப்னு ரவாஹாவும் இறந்து விடுவாரே என்று சொன்னால் நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஒருவரை தேர்ந்தெடுத்து அந்த முஅத்தா போர்க்களத்திலே போரிடுங்கள் என்பதாக சொல்லி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்புவார்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த மூன்று சஹாபாக்களும் எண்ணுவார்கள், மற்ற போர்களிலே போர்களிலே ஏதாவது ஒரு தளபதியை அமைத்து அருமை நாயகம் அனுப்பியவர்கள் இந்த போர்க்களத்திற்கு மூன்று பெயரை சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால் இந்த போர்க்களத்திலே அவர்கள் எல்லாம் மரணிக்குகின்றார்கள் என்கின்ற செய்தியை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மறைமுகமாக நமக்கு சொல்லுகின்றார்கள் என்பதை விளங்கிக் கொண்ட அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போர் வியாழக்கிழமை சாயந்தரம் போரினுடைய படைகள் கிளம்பும். மறுநாள் வெள்ளிக்கிழமையாக இருக்கும். அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொஞ்சம் யோசிப்பார்கள், இதற்கு பின்னால் நாம் போரிற்கு சென்று விட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் இனிமேல் பார்க்க முடியாது, போர்க்களத்திலே நாம் மரணமாக ஆகிவிடுவோம். அதற்கான செய்தியை அருமை நாயகம் அழகாக சொல்லிவிட்டார்கள். நாம் கடைசியாக கடைசி ஜும்ஆவை அருமை நாயகத்தின் பின்னால் நின்று தொழுதுவிட்டு போர்க்களத்திற்கு நாம் செல்லுவோம் என்பதற்காக அந்த படை வீரர்கள் எல்லாம் அனுப்பி வைத்துவிட்டு அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அவர்கள் ஊரிலேயே தங்கிவிடுவார்கள். மறுநாள் ஜும்ஆவினுடைய தொழுகை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் நின்று தொழுதுவிட்டு நாயகத்திற்கு தெரியாமல் செல்ல வேண்டும் என்பதற்காக ஒளிந்து ஒளிந்து அமர்ந்திருப்பார்கள் அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அவர்கள். ஒரு கட்டத்திலே தொழுதுவிட்டு வெளியே செல்லுகின்ற பொழுது நாயகத்தினுடைய கண்ணிலே பட்டு விடுவார்கள். அருமை நாயகம் அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அவர்களை அழைத்து கேட்பார்கள், உங்களை படை தளபதியாக இருக்க போரிற்கு உங்களை நான் தேர்ந்தெடுத்து விட்டேன் தளபதியாக, நீங்கள் செல்லாமல் இங்கு என்ன பண்ணுகின்றீர்கள், போரிற்கு போகாமல் உங்களை தடுத்தது எது என்பதாக கேட்கின்ற பொழுது அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த போரிற்கு சென்றால் நான் மரணித்து விடுவேன் என்பது எனக்கு தெரியும், அதனால் தான் கடைசி ஜும்ஆவை உங்களோடு நான் தொழுது விட்டு போய்விட வேண்டும் என்பதற்காக நான் இருந்தேன். இப்பொழுது நான் போரிற்கு தயாராக கிளம்பிவிட்டேன், நான் அங்கு தான் செல்லுகின்றேன் யா ரசூலல்லாஹ் என்பதாக அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அவர்கள் செய்தியை சொல்லுகின்ற பொழுது அருமை நாயகம் சொல்லுவார்கள், என்னுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு சென்ற அந்த போர் வீரர்கள் அவர்களை நீங்கள் எவ்வளவு வேகமாக சென்று அந்த போர் போர்க்களத்திலே நீங்கள் கலந்து கொண்டாலும் உங்களுக்கு முன்னால் சென்ற அந்த போரினுடைய வீரர்களை அவர்கள் அடைந்த அந்த நன்மைகளை நீங்கள் அடைந்து கொள்ளவே முடியாது என்பதாக அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அருமை நாயகம் அவர்கள் சொல்லுவார்கள். சொல்லுகின்ற பொழுது நாயகம் சொல்லுகின்ற வார்த்தை என்ன? முன்னடி சென்ற அந்த போர் வீரர்கள் அடைந்த நன்மையை உங்களால் அடைந்து கொள்ள முடியாது என்பதாக சொல்லுகின்ற பொழுது அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், யா ரசூலுல்லாஹ், இருக்கட்டும், சென்றவர்களுடைய நன்மைகள் எனக்கு தேவையில்லை, அவர்கள் அடைந்ததனுடைய நன்மை எனக்கு தேவையில்லை, நான் உங்களுக்கு பின்னால் நின்று கடைசி ஜும்ஆவாக தொழுதேன் அல்லவா, இந்த நன்மை எனக்கு போதும், அந்த நன்மையை விட அதிகமாக இந்த நன்மையை நான் கருதுகின்றேன் யா ரசூலுல்லாஹ், உங்களின் மீது உள்ள அந்த நேசம் என்னை இங்கு இருக்க வைத்து விட்டது யா ரசூலுல்லாஹ் என்பதாக அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அவர்கள் அருமை நாயகத்தின் மீது உள்ள அந்த நேசத்தை நாயகத்திடம் சொல்லுவார்கள். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சஹாபாக்கள் நாயகத்தை நேசித்ததினுடைய விதங்கள் நாம் வரலாறு எங்கிலும் பார்க்கலாம். எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் நாயகத்தை நேசிப்பார்கள், நாயகத்தை நேசித்துக் கொண்டே இருப்பார்கள். நாயகம் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் அந்த வார்த்தையினுடைய ஆழம் என்ன என்று சிந்திக்குகின்ற அளவிற்கு உகந்தவர்களாக அந்த அருமை சஹாபாக்கள் இருந்தார்கள். நாயகம் அவர்கள் ஏதாவது ஒன்றை சொல்லிவிட்டால் அதனை உடனடியாக செய்கின்றவர்களாக அருமை சஹாபாக்கள் இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் மூலமாக நாம் அந்த நேசம் என்ன என்பதை நாம் கற்று வைத்திருக்கின்றோம். அதனுடைய வெளிப்பாடை நாம் வெளி நாம் காட்டினோமா? நம்முடைய வாழ்க்கையிலே நாயகத்தின் மீது உள்ள அந்த நேசத்தை நாம் வெளியே வைத்திருக்கின்றோமா? நாம் நாயகத்தினுடைய வார்த்தையிற்கு நாம் கட்டுப்பட்டிருக்கின்றோமா என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகத்தை நம்முடைய உயிருக்கும் மேலாக நேசிக்குகின்ற நல்லடியார்களாக, அருமை நாயகத்தை நேசிக்குகின்ற நேசர்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.